அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு சஷ்டாஷ்டகம். சஷ்டாஷ்டகம் என்றால் என்ன? சஷ்டாஷ்டகத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்? சஷ்டாஷ்டகம் யாருக்கு நன்மை தரும், யாருக்கு தீமை தரும்? லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் என்ன பலன்? தசாநாதன் புத்திநாதன் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் நன்மை தருமா, தீமை தருமா? திருமண பொருத்தம் விஷயத்தில் சஷ்டாஷ்டகத்தை எப்படி பயன்படுத்தணும்? ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கு மற்றொரு கிரகம் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் எப்படி பலன் எடுக்கணும்? இதை பற்றி உங்களுக்கு தெரியணும் என்றால் இந்த வீடியோவை முழுசா பார்க்கவும். வீடியோ தலைப்பு எனக்கு தெரிஞ்ச தலைப்பு தானே என்று மிஸ் பண்ணிடாதீங்க. இவர் என்ன புதுசா சொல்லிக் கொடுக்க போகிறார் என்று கேஷுவலா விட்டுறாதீங்க. ஜோதிட பாடம் என்றால் அனைத்து பாடமும் இம்பார்ட்டன்ட் தான். வாங்க இன்றைய தலைப்புக்குள் செல்வோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஒரு கிரகத்திற்கு ஆறில் மற்றொரு கிரகம், அதே மாதிரி ஒரு கிரகத்திற்கு எட்டில் மற்றொரு கிரகம் இருப்பதால் இதற்கு பெயர் செவ்வாய் சுக்கிரன் சஷ்டாஷ்டகம். ஓகே, அடுத்து லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகம் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இதில் குரு புதன் சஷ்டாஷ்டகம், ஐ மீன் தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டகம் என்று சொல்லணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இதில் லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகம். சஷ்டாஷ்டகம் பலன் கண்டிப்பா நான் சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பேசிக் தெரிஞ்சாதான் சப்ஜெக்ட் புரியும், சப்ஜெக்ட் தெரிஞ்சாதான் பலனே எடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஆணுக்கு மேஷ லக்னம், பெண்ணுக்கு கன்னி லக்னம். இந்த இருவருடைய லக்னமும் ஒருவருக்கொருவர் சஷ்டாஷ்டகம். இப்போ சஷ்டாஷ்டகம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. Okay, good. சஷ்டாஷ்டகம். லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் ஜாதகருக்கு நல்ல வாய்ப்பு தேடி வந்தாலும் கூட ஜாதகர் அதை பயன்படுத்திக்க மாட்டார். ஜாதகர் ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவு மாற்றிக்க மாட்டார். ஜாதகருக்கு அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. ஜாதகருக்கு உயர்கல்வி சரியாக தேர்ந்தெடுக்க தெரியாது. நல்ல வேலை அல்லது நல்ல தொழில் தேர்ந்தெடுக்க தெரியாது. பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தாலும் கூட அந்த நிறுவனத்தில் நிரந்தரமாக வேலை செய்ய முடியாது. ஜாதகருக்கு எளிதில் கடன் ஏற்படும், மனக்குழப்பமும் ஏற்படும். ஜாதகர் மேல் தப்பு இருந்தாலும் கூட அந்த தப்பு ஒத்துக்க மாட்டார். லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இதில் ஏழாம் அதிபதியோ அல்லது சுக்கிரனோ தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு நல்ல வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்க தெரியாது. அல்லது திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை மூலமாக ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். திருமணத்துக்கு பிறகு கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாது. லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து சுப கிரக சேர்க்கை அல்லது பார்வை இருந்தால் ஜாதகர் எடுக்கும் முடிவு நல்லபடியாக முடியும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இந்த இருவருக்கும் பாவ கிரகங்கள் தொடர்பு இருந்தால் ஜாதகர் எடுக்கும் முடிவு தோல்விதான் தரும். ஜாதகருடைய பிரச்சனை ஜாதகரால் தீர்க்க முடியாது. பிரச்சனையும் கவலையும் ஜாதகருக்கு நிழல் போல பின்தொடரும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட். இரண்டு ஆதிபத்தியம் வீட்டில் லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்தால் பிரச்சனைகள் உண்டு. நூறு சதவீதம் ஏற்படாது, எண்பது சதவீதம் தான் ஏற்படும். இரண்டு ஆதிபத்தியம் வீட்டில் லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து அந்த வீட்டின் அதிபதி, ஐ மீன் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் இருவரும் ஒருவராக வந்து நாம யோகத்தில் யோகி கிரகமாக வந்தாலும் அல்லது யோகி கிரக சாரத்தில் இருந்தாலும் ஜாதகருக்கு தீய பலன் சஷ்டாஷ்டகம் மூலமாக தராது. ஜாதகருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஜாதகருடைய ஆசைகள் எளிதில் நிறைவேறும். எக்ஸாம்பிள், வரதட்சணை, இன்சூரன்ஸ் அமௌண்ட், திடீர் பணவரவு, சொத்து சேர்க்கை அதிகம் சேரும். அந்த கிரகத்துடைய தசா காலத்தில் மிகப்பெரிய யோகத்தை செய்யும்.
இரண்டு ஆதிபத்தியம் வீட்டில் லக்னமும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து, ஐ மீன் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் இருவரும் ஒருவராக வந்து அந்த கிரகத்திற்கு சனி செவ்வாய் கேது மாந்தி தொடர்பு இருந்தாலும் அல்லது பாதகாதிபதி மாரகாதிபதி மாந்தி தொடர்பு இருந்தாலும் அந்த கிரகத்துடைய தசா காலத்தில் மிகப்பெரிய ஆபத்து ஜாதகருக்கு உண்டு என்று அர்த்தம். ஜாதகருக்கு விபத்து, கண்டம், அறுவை சிகிச்சை, அசிங்கம், அவமானம், பெரிய கடன் தொல்லை இதெல்லாம் தாண்டி ஜாதகருக்கு துர்மரணம் கூட ஏற்படும். அடுத்து தசாநாதன் புத்திநாதன் பார்த்தாச்சு இல்லையா? அதே மாதிரி இப்போ என்ன சொல்ல போறேன்னா அடுத்து தசா புத்தி விஷயத்துக்கு வர போறோம். தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டமாக இருந்து இதில் ஒருவர் லக்ன சுபராக, ஐ மீன் லக்ன சுபர் சாரமாக இருந்து மற்றொருவர் நாம யோகத்தில் யோகி கிரக சாரமாக இருந்தால் சஷ்டாஷ்டகம் தீய பலனை தராது. மாறாக தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டமாக இருந்து இதில் ஒருவர் பாதகாதிபதி சாரமாக இருந்து மற்றொருவர் அவயோகி சாரத்தில் இருந்தால் அதிக தீய பலனை தரும். ஜாதகரால் தாங்கிக்க முடியாத அளவுக்கு அதிக கெடுபலனை தரும். அடுத்து திருமண பொருத்தம் விஷயத்துக்கு வருவோம். திருமண பொருத்தம் விஷயத்தில் ஏமாந்தால் வாழ்க்கை துணை விஷயத்தில் ஏமாற்றம் உறுதி. ஆண் பெண் இருவருடைய லக்னம் ஒருவருக்கொருவர் சஷ்டாஷ்டமாக இருந்தால் இணைக்கக்கூடாது. எக்ஸாம்பிள், மேஷ லக்னம் பிளஸ் கன்னி லக்னம் இணைக்கக்கூடாது. காரணம், இந்த இருவருடைய லக்னாதிபதி ஒருவருக்கொருவர் கடும் பகை. இரண்டு பேருடைய குணம் ஒத்து போகாது. இந்த இருவருடைய பிறவி குணம் மாறாது. அடுத்த எக்ஸாம்பிள், ரிஷப லக்னம் பிளஸ் தனுசு லக்னம் இணைக்கக்கூடாது. ஓகே, அதே மாதிரி ஒரு ஒரு லக்னம் மற்றொரு லக்னம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் இணைக்கக்கூடாது. எக்ஸாம்பிள், மேஷ லக்னம் பிளஸ் கும்ப லக்னம் இணைக்கக்கூடாது. மேஷ லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் கும்ப லக்னம் இருப்பதால் அது லாபம் தரும், வெற்றி தரும், அதிர்ஷ்டம் தரும் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. மேஷ லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் கும்ப லக்னம் இருப்பதால் நஷ்டம் தரும், தோல்வி தரும், பல கண்டங்கள் தரும், வாழ்க்கை துணை மூலமாக பல பிரச்சனைகள் தரும். அதனால் இணைக்கக்கூடாது. அடுத்து ஒருவருக்கு ஏழாம் வீடு அலி கிரகம் வீடு, மற்றொருவருக்கு ஏழாம் வீடு பாதகஸ்தானம் வீடாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. காரணம், தாம்பத்திய விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். தாம்பத்திய சுகத்தை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியாது.
எக்ஸாம்பிள், கடக லக்னம் பிளஸ் மிதுன லக்னம். ஓகே, அடுத்து ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? சஷ்டாக சஷ்டாஷ்டகத்தை வைத்து. இது ஒரு பெண்ணின் ஜாதகம். ராகு கேதுக்கு வீடு கொடுத்த களத்திரக்காரர்கள் செவ்வாய் சுக்கிரன் இருவருமே வக்ரம் அடையவில்லை. செவ்வாய் பார்வை மூலமாக காதல் கிரகம் புதனுக்கு களத்திரக்காரர்கள் தொடர்பு உண்டு. இதில் செவ்வாய் சுக்கிரன் சஷ்டாஷ்டகமாக இருப்பதால், மேலும் செவ்வாய் சுக்கிரன் இருவரும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். அதே மாதிரி லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ராகு கேது அச்சில் பிரிஞ்சிட்டாங்க. அதனால ஜாதகிக்கு காதல் ஏற்படும், காதல் திருமணம் நடக்கும், குழந்தையும் பிறக்கும். ஆனால் காதல் திருமணம் செய்த இந்த தம்பதிகள் பிரிந்து விடுவார்கள். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைய முடியாது. Okay, good. இந்த வீடியோல சஷ்டாஷ்டகம் பேசிக்ல இருந்து பலன் எடுக்கும் வரை சொல்லி கொடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
உங்களுக்கும் இதே மாதிரி ஜஸ்ட் மூணு செகண்ட்ல பலன் எடுத்து சொல்லணும் என்று ஆசையா இருக்கா? அப்போ ஸ்கிரீன்ல தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டு ஜோதிடம் PDF வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு ஜோதிடருடைய கஷ்டம் மற்றொரு ஜோதிடருக்கு தான் தெரியும். ஜோதிடத்துக்காக செலவு செஞ்சா ஜோதிடம் உங்களை சம்பாதிக்க வைத்து அழகு பார்க்கும். ஜோதிடர் ஒரு அதிர்ஷ்டசாலி, சாதிக்க துடிக்கும் சாதனையாளர். உங்களை பாராட்டுவதற்காக இந்த உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. ஜோதிடருடைய வெற்றி பயணம் தொடரட்டும். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.